வணக்கம். மோடி அவர்களின் பதினோரு ஆண்டுகால ஆட்சி சாதனைகளை ஒரு சிலது இப்போ பார்க்கலாம் நாம. தேசிய பாதுகாப்புக்கு முன்னுரிமை கொள்கை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் கீழ் எல்லை கட்டுப்பாட்டு கோட்டில் ஒன்பது பயங்கரவாத முகாம்கள் அழிக்கப்பட்டன. இது இந்திய இராணுவத்தின் திறமையை பறைசாற்றுகிறது. சட்டப்பிரிவு முன்னூற்றி எழுபது மற்றும் முப்பத்தைந்து ஏ நீக்கப்பட்டதன் விளை விளைவாக ஜம்மு மற்றும் காஷ்மீர் இந்திய அரசியலமைப்பின்படி முழுமையாக ஒருங்கிணைக்கப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டில் பாதுகாப்பு ஏற்றுமதி முப்பத்தி நாலு மடங்கு அதிகரித்து இருபத்தி மூணாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ரெண்டு கோடியை எட்டியது. இந்தியாவின் முதல் உள்நாட்டு விமானம் தாங்கி கப்பலான ஐஎன்எஸ் விக்ராந்த் பாதுகாப்பு, தன்னிறைவு மற்றும் வலிமையின் அடையாளமாக மாறியுள்ளது. மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் நக்சலிசத்தை ஒழிப்பதே இலக்கு. ஆயிரக்கணக்கானோர் சரணடைந்துள்ளனர். பல தீவிரவாத தளபதிகள் ஒழிக்கப்பட்டுள்ளனர்.